Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக ஒரு ஆம்லெட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 முட்டை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். பவுல் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணி ஆம்லெட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்ட்டாட்டு இருக்கும். மெயின் இன்க்ரீடியன்ட் ஒன்று ஆட் பண்ணலாம். கருவேப்பிலை இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா பீட் பண்ணிடுங்க. இந்த ஆம்லெட் வந்து ஹெல்த்தியான ஆம்லெட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கூட்டு வைக்க டைம் இல்லைன்னா குழம்பு மட்டும் இருந்தானா இதேமாதிரி ஆம்லெட் வந்து ஈஸியாக பண்ணுங்கள். ஹெல்த்தியானது. நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முட்டையை வந்து நல்ல வெஜிடபிள்ஸ் கூட நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ ஆம்லெட் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆம்லெட்டுக்கெலாம் தேங்காய் எண்ணெய் தான் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆம்லெட் ரெடி பண்ணி வச்சாலும் இதை ஆட் பண்ணிக்கோங்க. கரண்டி வச்சு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா பொரியட்டும். சிம்மில் வச்சுக்கலாம். 2 நிமிஷம் சிம்மில் நல்லா வெந்து வரும். நம்ம அதுக்கப்புறம் மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சைடெல்லாம் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்குல்ல. இப்போ மாற்றி போட்டுக்கோங்க. கேர்ஃபுல்லாக மாற்றி போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு வெஜிடபிள் வச்சு ஆம்லெட் ரெடியாக இருக்குது. இதேமாதிரி நீங்கள் ஆம்லெட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட நமக்கு ஆம்லெட் ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ரைஸுக்கு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. மிளகாவை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. பிள்ளைகள் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெப்பர் தூள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேவை இருந்தால் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம பெப்பர் தூள் போட்டிருக்கோம். இந்த ஆம்லெட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.